ரொம்ப இலகுவா தமிழ்ல பாருங்களேன், எண்கள் இருக்கு. என்னைக்காவது நீங்க தமிழ் எண்களை பார்க்கும்போது ஏன்டா இது தப்பா இருக்கேன்னு யோசிச்சிருக்கீங்களா? 8ஓட 10 சேர்த்தா 80, 9ஓட 10 சேர்த்தா 90.
90.
நான் சொல்றது புரியுதுங்களா? 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90.
100ன்னு இருக்கு. ஓகே,
நீங்க அடுத்து பாருங்களேன், 100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 900. ஏன் இதை மாறுச்சுன்னு யாராவது கேள்வி கேட்டிருக்கீங்களா?
இது வரைக்கும் யோசிச்சது இல்லை நான்.
யாராவது யோசிச்சாது இருக்குமா? வள்ளலார் தான் அதை சொன்னார் ஏன் அப்படின்னு.
ஓகே.
அப்ப படிக்கல வள்ளலார், இன்னும் இந்த பக்கமா அந்த பக்கமான்னு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. வள்ளலார் முதல்ல உள்ள வாங்க, அது ஒரு யூனிவர்சிட்டி, அது உள்ள வந்து முதல்ல பாருங்க.
ம் ம்.
அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாருங்க. அந்த மாதிரி ஒரு விளக்கத்தை இது வரைக்கும் எந்த தமிழறிஞர் கொடுத்திருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. அவர் சொல்றாரு, 1 2 3 4ங்கிற எண்ணிலேயே 9ங்கிறதே ஒரு பெக்யூலர் நம்பருங்கிற. நீங்க 9லயே 10 வந்துருது. 1 10, 10ங்கிறது வந்து 10னுடைய விகுதி.
ஓகே
20 30, பதுனா 10 இரு 10 20.
ஓகே
அப்ப இந்த இடத்துல 1 10, அதான் 9.
ஓகே.
10 வரல, எப்படி 9 வந்தது? 8 9 10, 9க்கு அப்புறம் தான் 10 வருது.
10 வரணும், முன்னாடி 10 வரும்.
அப்புறம் எப்படி முன்னாடியே 10 வந்தது? இப்ப வள்ளல் பெருமான் சொல்ற, தொல்காப்பியர் ஒரு இலக்கணம் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். 9ஐயும் 10ஐயும் சேர்த்தால் ஏன் 90 வரும், 9ஐயும் 100ஐயும் சேர்த்தால் ஏன் 900 வரும்ன்றதுக்கு அவர் ஒரு இலக்கணத்தை சொல்றாரு. பட் என்ன கேட்டீங்கன்னா it's not acceptable. வள்ளலாரே சில இடங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கல. வள்ளலார் அதுக்கு ஒரு தீர்க்கமான ஒரு விரிவு கொடுக்கிறாரு. என்னன்னா, ரொம்ப எவ்வளவு அழகான ஒரு பொருள் சொல்றாரு பாருங்க.
ம்
9 பழைய சொல் அல்ல, தொல்பது தான் பழைய சொல். அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா, நீங்க இப்பயும் தெலுங்குல வந்து தொல்பது தொல்மலுன்னு 9 சொல்லுவாங்க.
ம்.
தொல் 10 அப்படிங்கிறது தான் பின்னாடி 9ன்னு தெரியுது. தொல் 10னா என்னன்னா தொல் கூட்டல் 10. தொல்னா என்னன்னா ஒன்று குறைந்ததுன்னு அர்த்தம்.
ஓகே, ஒன்று குறைந்தது.
தொல் என்றால் ஒன்று குறைந்தது, தொல் 10 என்றால் 10ல் ஒன்று குறைந்தது. 9, 10 - 1.
9.
அததான் தமிழ்ல 9 அப்படின்னா என்ன?
ஓகே,
தொல் 10, ஒன்று குறைந்தது, காரண பெயர். இப்ப 90க்கு வாங்க, 100ல் ஒரு பங்கு குறைந்தது, அதனால 90. நீங்க 90ன்னு போட்டீங்கன்னா ஏன் 90 போடுறாங்க? அது 10 தானே சொல்லணும். இல்ல, அது 90. ஏன்னா 100ல் ஒரு, அது தொல் 100, 100ல் ஒரு 10 குறைஞ்சது, ஒரு பங்கு குறைஞ்சது.
தொல் 100. ஓகே
ஏன் 900? 1000க்கு ஒரு பங்கு குறைஞ்சது, ஒரு 100 குறைஞ்சது, அதனால அது 900. ஒரு விளக்கத்தை யாருங்க கொடுத்தது தமிழ்ல?
ஓகே,
படிக்கணுங்க வள்ளலார. நீங்க இன்னொரு சொல்ற பாருங்க, எழுத்து சீர்திருத்தத்தை வீரமாமுனிவருக்கு பின்னும் பெரியாருக்கு முன்னும் செய்தவர் வள்ளல் பெருமான். எத்தனை பேருக்கு தெரியும்?
எழுத்து சீர்திருத்தமே.
எழுத்து சீர்திருத்தம் பண்ணார், வெளியில வரவே இல்லை.
ஓகே.
இப்போ வீரமாமுனிவர் என்ன செய்யறாரு, அச்சுக்கு போகும்போது சில பிரச்சனைகள் வருதுன்னு சில எழுத்தை மாத்துற.
ம் ம் ம்
ஆ எப்படி எழுதணும்? ஆ போட்டு மேல ஒரு புள்ளி வச்சோம். வீரமாமுனிவர் என்ன பண்ணாரு, புள்ளி வச்சா நம்ம அச்சு கோக்குறது கஷ்டம்னு புள்ளி எடுத்துட்டு ஒரு சுழிக்கிறார். நம்ம நினைச்சுக்கிறோம் ஆ இப்படிதான் இருந்தது, அப்படி இல்லை. ஒரு எழுத்து எப்ப உருவம் அடையும்னா 2 முறை அடையும். இயற்கையாக ஒரு உருவ மாற்றம் அடையும்.
ம் ம்.
நீங்க கல்வெட்டுல இருந்து வட்டெழுத்து மாறுறதுன்னு.